காயத்ரி, இன்னும் பயங்கரமா இருக்குதாட்டு கோலா.
மாமா பயங்கரமா இருக்கா?
இன்னைக்கு ஏதோ வர சூப்பரா போட்டிருக்கிறியாட்டுக்குது. அதிசயமா
அதிசி அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
வித்தியாசமா இருக்குது கோலம்.
அது எப்படி போறதுனே தெரியாம என்னமோ பண்ணி வச்சுட்டேன் மாமா.
நடுவால என்ன பொட்டி?
அது தாமரை எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
ஆ, ஆனா பொட்டிக்குள்ள இருந்து வச்சிட்டியா?
நம்மளா ஒண்ணு நானா போட்டு ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சுட்டேன். நான் போடுறதுதான் கோலம்.
சிரிப்பு வந்துருச்சு ஆதிரனுக்கு. ஏன் சாமி
ஆதிரனுக்கே சிரிப்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு காமெடியா இருக்குதா?
ஹாய் சொல்லு தங்க. ஹாய். அச்சா அழகு.
ஹாய் மட்டும் பயங்கரமா சொல்லிடுவாரு அவரு.
பாருங்க, உண்மையிலேயே நல்லா போட்டிருக்கிற. என்ன மொழியில பேசிட்டு இருக்கிறான் ஆதிரன்.
அவன் பாஷைய நம்ம கத்துக்கணும். ஆஹ் கத்துக்கணும்.
கத்துக்கோணும்.
ஆமா,
சரி ரைட்டு. ம் சரி போட்டு முடி பார்க்கலாம். போட்டு முடிச்சாச்சா?
போட்டு முடிச்சாச்சுமா.
நீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கலரு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கு.
ஆ
ஆ, இந்த மஞ்சள் பொட்டிக்கெல்லாம் மஞ்சள் பொட்டி இப்போ போட்டு விட வேண்டியதுதானே அந்த பொட்டிகளுக்கெல்லாம்.
மஞ்சள் குங்குமமா வச்சு விட்டுருவோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் வெளி வச்சுட்டு தான் இருக்கிறேன்.
அப்படியா? சரி ஓகே. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ல. எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
ம்
மயிலு குட் மார்னிங்.
இவரு ஜட்டி போடாம ஆடிட்டு திரியிறாரு.
கம்முன்னு இப்பதான் எந்திரிச்சு வந்திருக்கிறாரு அவரு.
ஆ ஆ போடுங்க போடுங்க நல்லா. போய் சட்டி போட்டு விடு முதல்ல அவனுக்கு.
அத்தை அங்க அவங்கள பார்த்து
அத்தை சரி உனக்கு சட்டி போட்டு விடு உனக்கு. ம் போட்டாலாமா? இங்கே வரும் கலரு. ஆ சூப்பர்.
மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இவர் வேற இறங்குறாராமாப்பா.
ஆ
ஒரு கட்டில் இருக்கு போட்டது.
இப்போ கோலத்தை பிடிச்சி இது பண்ண ஒன்று. ஆ
அந்த சிவப்பு மட்டும் கரெக்டா அப்படி விரல வச்சு ஓடுறான் பாருங்க. போய் டீ குடிச்சிட்டு வந்துட்டீங்கம்மா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
காலையில் ஒரு வீடியோ கோலம் போட்ட வீடியோ நிறைய பேர் இந்த ராதிகா பாப்பாலாம் கேட்டுருந்தாங்க, கோலம் போட்ட வீடியோவில் போடுங்க அப்படின்ட்டு.
ஆ
நீ பாருங்க.
சரி, இனிமே போட்டுருவோம்.
ஆ ஓகே.
ம்.